ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ வந்து நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, கௌசியப்பா அஹ், சபரிமலை போயிட்டு ரிட்டர்ன் வராரு. ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணுங்க, எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். அதுக்காக வந்து காஞ்சிபுரம் வந்து ஃபோன் பண்ணாரு. அங்கிருந்து வரதுக்கு வந்து நமக்கு ஒன் ஹவர் ஆயிடும். அஹ், காஞ்சிபுரத்துல டூ வீலர் விட்டுட்டு போனாரு. அதை எடுத்துட்டு வரதுக்கு கண்டிப்பா ஒன் ஹவர் ஆயிடும். அதால அதுக்குள்ள வந்து நம்ம பூஜை வேலையெல்லாம் ரெடியா வச்சிருந்தோம்னா வந்ததும் பூஜை போட சரியா இருக்கும். கரெக்டா ஈவினிங்கா வந்ததுனால சூப்பரா ஆயிருச்சு. நார்மலாக வந்து நம்ம ஈவினிங் விளக்கு ஏற்றுவோம். அதுவும் கார்த்திகை மாதம் வெளியெல்லாம் விளக்கு ஏற்றுவேன் நான். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை வேலையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா வந்து கௌசியப்பா வந்து பிரசாதம் தான் செய்யணும். மற்றபடி வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இப்போ வந்து கௌசியப்பா வருவாரு, அப்புறம் நடந்ததெல்லாம் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து November twenty four twenty twenty four friends. இன்னைக்கு வந்து சண்டே. கௌசியப்பா மலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறாரு. ஊர்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஃபோன் பண்ண சொன்னேன். ஏன்னா வந்து நம்ம இங்கே விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணணும் அப்படின்றதுனால அவர் காஞ்சிபுரம் வந்த உடனே வந்து ஃபோன் பண்ணியாச்சு. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜைக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அவர் வந்ததும் வந்து அந்த நெய், இருமுடி அரிசி அதெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் செய்யணும். ஏற்கனவே வந்து சுண்டலுக்காக நான் கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுருக்குது. அதையும் ரெடி பண்ணிவிட்டு அவர் குளி குளிச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை போடணும். வீட்டுக்கிட்ட வந்திருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டேன் அப்படின்னாரு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாரு. வீட்டு உள்ள விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அப்படியே வாடா, அப்படியே வா. கரெக்டாக வந்தாச்சு. ம் குள்ள போச்சு, குள்ள போச்சு.
போனா போதும்.
ம்
பேக் எடுத்துக்கோ ஜென்னி. அதை
அதெல்லாம் அந்த கை பிடிச்சிக்கூடாது. இல்லைங்க, அது பிடிங்க. பேகு இருமுடி பை அது இரு. ஆ, அதில் ஒன்றும் இல்லைல்ல. கரெக்டாக வந்து பேசிகிட்டே இருந்தோம். கௌசியப்பா வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவா இதுவா மூடி
ரெண்டுமே எடுத்துக்குமா, மூடி இருக்குது இப்போ.
இது வந்து எல்லாரும் இந்த மாதிரி செய்வாங்களான்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்ம இந்த ஏரியாவில் எல்லாமே இப்படி தான் பண்ணுவோம். கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே வந்து நம்ம ஆரத்தி எடுத்து தான் வந்து சாமிங்களை உள்ள கூப்பிடுவோம். அதே மாதிரி வந்து ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட்டாச்சு. அங்கிருந்து வந்து ஒரு சூற தேங்காய் எடுத்துட்டு வருவாரு இருமுடி பையில வச்சு. அதை வந்து தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள வருவாங்க.
ரொம்ப வந்து மிட் நைட்ல வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் காலையில எழுந்துச்சு பூஜை போடுவோம். இன்னைக்கு வந்து ஈவினிங்கே வந்ததுனால சிக்ஸ் டுவெண்ட்டிக்கெல்லாம் வந்துட்டாரு ஈவினிங்கு. அதெல்லாம் நம்ம இப்பயே பூஜை போடலான்றதுனால நான் எல்லா வேலையும் பண்ணி வச்சிருந்தேன். சாமிங்க வந்து இருமுடியில அந்த பிரசாதம்லாம் எடுத்துட்டு வருவாங்க, நெய், அதுக்கப்புறம் வந்து அரிசி, அதெல்லாம் அதை வச்சு வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு சுண்டல் செஞ்சு நம்ம பூஜை போடுவோம். அந்த மாதிரி வந்து கௌசியப்பா வந்த பிறகும் பிரசாதம்லாம் ரெடி பண்ணேன். அவர் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே வந்து நான் பிரசாதம்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் வந்து கௌசியப்பா அங்கே போயிட்டு வந்தது அது இதுன்னு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து வந்த உடனே திரும்பவும் பூஜை வேலை அதுன்னா கஷ்டமா இருக்கும்னு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு. நீங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருங்க, அதுக்குள்ள பிரசாதம் பண்ணிடுறேன் அப்படின்னு. இல்லை நான் வந்து குளிச்சுட்டு ஆஹ் நெய் அதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன், நீ பிரசாதத்தை அப்புறமா ரெடி பண்ணு அப்படின்ட்டு கௌசியப்பா வந்து கொஞ்ச நேரம் தான் உட்காந்தாரு. அதுக்கப்புறம் போயிட்டு ஆஹ் குளிச்சுட்டு வந்து ஆஹ் சாமியோட நெய் இருமுடி பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சுதான் நம்ம வந்து சக்கரை பொங்கல் செய்வோம். ஆஹ் அதுக்காக வந்து நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு உடனே கிளம்புனாரு.
அந்த பக்கம் வச்சுருங்க, அந்த பக்கம் வச்சுருங்க.
கொஞ்ச நேரம் உட்காருங்க, அதை தண்ணி எடுத்துட்டு வரட்டு. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு ஆஹ் பழனிக்கு போயிட்டு வந்த கதை. ஆஹ் இந்த முறை வந்து பழனிக்கு போயிட்டு வந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் விடிய காலையில தரிசனம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஏறி போனது, ரோப் கார்லாம் வந்து அந்த டைம்ல இல்லை, செவன் ஓ கிளாக் தான் ஆரம்பிக்கும். நாங்கள் நடந்தே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
கால்
ஆஹ் ஏன்னா வந்து காலு கொஞ்சம் வீங்கி இருந்ததா, என்னங்க இப்படி வீங்கி இருக்குது அப்படின்னு அதுக்காக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏறி இறங்குனீங்களா?
அங்க மலை ஏறினது இங்கேயும் வந்து ரொம்ப நெட்டா இருக்கும் பழனி, கொஞ்சம் ஏறி இறங்கும் அப்படி இருக்குது, நாளைக்கெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு.
சபரிமலை கூட ஒன்றுமே தெரில. பழனி தான் ரொம்ப நெட்டு.
பழனி நெட்டு. நீங்க அந்த ரோப் கார் கிடைக்கலையா?
ரோப்பு ஏழு மணிக்கு மேலே தானா, அது எக்கச்சக்கமான கியூ நிற்கும்.
அடாடா. ஆமா,
சரி, விடிகாலம் நாங்கள் கிளம்பிட்டோம்.
வெள்ளிக்கிழமைனா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருந்தது. கரெக்டாக ஆறரைக்கெலாம் கீழே இறங்கி வந்துட்டோம்.
ம்.
இல்லைன்னா அதை பார்த்துருக்க முடியாது. ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏழு மணிக்கு மேலே போனீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். மத்தியானம் ஆகிட்டு இருக்கும் அப்புறமா.
சரி, நல்லெண்ணெய் குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி விடுங்க.
நல்லா பிளான் பண்ணிட்டோம்.
நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு பெயின் கில்லர்.
விடிகாலம் போனால் தான் சாமி பார்க்க முடியும்.
ம்.
சீக்கிரம் அவன் நாலே முக்கால் தான் ஓப்பன் பண்ணான். மேலே போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் கவுண்டரே ஓப்பன் பண்ணுறான்.
ஓஹோ.
நூறுரூவா டிக்கெட்டு.
எங்க ரூம் எல்லாம் எடுத்தீங்களா இல்லையா? அப்படியே கார் எது?
ரெண்டு மணிக்கு போய் சேர்ந்தோம் பழனிக்கு.
ஆ.
கார்லேயே ரெண்டு மணி நேரம் தூங்கணும், அவ்வளோதான்.
அடப்பா.
கடவுளே!
தூங்கி அது நிறைய இந்த பாத்ரூமுங்க.
பாத்ரூம்ங்களா?
இப்போ அந்த இதுக்கு நாங்கள் கார் பார்க்கிங் எதுலேயே பாத்ரூமு, அதுலேயே போய் ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகி மேலே போயிட்டோம்.
ஆ. ம் ம்.
எங்கே போய் தூங்குறது? கார் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குவோம், அவ்வளோதான்.
ம்.
ஜென்ஸு போனதுனால எங்கன்னா நின்னு.
ஆமாம்.
பாரேன், டக்கு டக்கு நமக்கு ஒப்ப கூட
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கௌசிப்பா வந்தாச்சு. நல்லா பாருங்க, கால்லாம் வீங்கி தான் இருக்குது. பழனி வேற காலையில் பழனி போயிட்டு வந்தாங்க. அதால் ஏறினது அங்கே. அது கார்லேயே உட்காந்து இருந்தாலும் எனக்கே கூட அந்த மாதிரி தான்.
கார்லயே உட்காந்தாலும் அந்த மாதிரி.
கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணோம்னா அந்த மாதிரி ஆகிடும். நாளைக்கு நாளைக்கெல்லாம் சரியாயிடும். அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. ஓகே, நீங்கள் போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நான் பிரசாதம் ரெடி பண்ணிடுறேன். மாலை இன்றைக்கே கழட்டிடலான்னாங்க அம்மா, அதில்.
ம் ம், சரி. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூஜைக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சாச்சு. பிரசாதம் தான் செய்யணும். ஏன்னா வந்து அவங்க எடுத்துகிட்டு வர நெய்யில் தான் பண்ணணுன்றதுனால வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் அதை எடுத்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
இதுதான் செம்மையாக இருக்கும்.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கௌசிப்பா வந்தாச்சு. சிக்ஸ் டுவெண்ட்டிக்கெலாம் வந்தாச்சு இல்லையா?
பழனியில் ஆமாம், எல்லா இடமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம், அரை நிமிஷம், ஒரு நிமிஷம் கொஞ்சம் போய் கொஞ்சம் நின்று சும்மா அரை செகண்ட் அரை செகண்ட் திரும்ப ஆறணும், அந்த மாதிரி தான்.
ம் ம்
ஏறியாச்சு, ஒன்றும் பிரச்சனை தெரியல ஒன்றும். நல்லா தர்ஷன்லாம் சூப்பராக இருந்தது பழனி.
ம் இப்போ வந்து சக்கரை பொங்கல் வைக்க போகிறேன். இந்த பக்கம் வந்து சுண்டல் வேக வைக்க போகிறேன். கௌசிப்பா எடுத்துகிட்டு வந்த இருமுடி அரிசி பாசி பருப்பு போட்டு சக்கரை பொங்கல் வைக்க போகிறேன். இந்த பக்கம் வந்து கொண்டைக்கடலை வேக வைக்க போகிறேன். இதில் சுண்டலுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் கரைய வச்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஐயப்பந்து நெய், இதையும் வந்து கூட சேர்த்துக்குவோம். மெயினாக வந்து எடுத்துகிட்டு வர நெய் இருமுடி அரிசியும் தான் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம சாமிக்கு படைச்சிடுவோம். அந்த மாதிரி வந்து இந்த நெய்யும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சக்கரை பொங்கல்னாலே வந்து முந்திரி நெய் இதெல்லாம் போட்டால் தான் அப்படி ஒரு சுவையாக இருக்கும். அதில் முந்திரியும் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே வந்து ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிருச்சு.
சக்கரை பொங்கல் வந்து அப்படியே பக்காவா கோ கோயில் பொங்கல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பாகு வந்து முத்த விடக்கூடாது. ஆனா வந்து ஆஹ் வெல்லம் கரைஞ்ச உடனேவும் நிறுத்திடக்கூடாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொஞ்சம் நல்லா கொதிக்கும் பாருங்க, அந்த ஸ்டேஜ்ல நிறுத்தணும். கொஞ்ச நேரம் கழிச்சு நிறுத்துனீங்கன்னா ஆஹ் பா ஆனா பாகு மாதிரி முத்திடக்கூடாது, அதுவும் நான் சொல்லிடுறேன். அந்த மாதிரி எடு அந்த ஸ்டேஜ்ல எடுத்தோம்னா சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரைஞ்சி ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். கம்பி பதத்துக்கும் முன்னாடியே சொல்லலாம். கம்பி பதம் எடுத்தாலே அது ஒரு மாதிரி திரும்பவும் இறுக ஆரம்பிக்கும். கம்பி பதத்துக்கு முன்னாடியே எடுத்துடணும். நல்லா கொதிக்கணும்னு வச்சுங்களேன். வெல்லம் நல்லா கொதிக்கும் போது அது ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட் கொடுக்கும் பொங்கலுக்கு. அந்த மாதிரி வந்து நல்லா கொதிச்சாச்சு. நம்ம போட்ட நெய்யெல்லாம் அப்படியே மேலே தேடிட்டு இருக்குது. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அப்பா, இதை எடுத்து அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக கம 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 கமன்னு இருக்குது. ஐயப்பனுக்காக ஸ்பெஷலாக நம்ம சக்கரை பொங்கல் கலந்தாச்சு.
ஓம் சாமியே ஓம் சாமியே சாமியே மையப்பனே அரசனே அம்பிகை பாலகனே அம்புஜ கண்ணனே செங்கோயில் அரசனே சிதறி மைந்தனே கந்தவசீலனே ஹரிகர வையனே ஆனந்தமூர்த்தியே மாணவனே இருமுடி இறைவனே கன்னிமலை கடவுளே கண்ணனை சோதரனே கன்னிமலை வாசனே கொண்டவனே காந்தமலை ஜோதியே கீர்த்தி படைத்தவனே பாலகனே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு வந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கே வந்து மாலை கழட்டிடலாம், டைம் நிறைய இருக்கிறதுனால. ரொம்ப மிட் நைட்ல வந்து அப்பயே கழட்ட முடியாது. ஈவினிங் வந்ததுனால வந்து சரி இன்னைக்கே கழட்டிடலாம் அப்படின்னாங்க. அதில் வந்து பூஜையை போட்டுட்டு எடுத்துட்டு வர பிரசாதம்லாம் வச்சு நம்ம பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் வந்து மாலை கழட்டுவோம். இங்கெல்லாம் எப்படின்னா வந்து வயசானவங்க வீட்டுல பெரியவங்கன்னு இருந்தாங்கன்னா அவங்களும் கழட்டலாம், இல்ல சின்ன குழந்தைங்க மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கையிலயும் கழட்டுவாங்க. சாய் வந்து சின்ன புள்ளையா இருக்கிற வரையும் சாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் கழட்டிட்டு இருந்தான்.
ஆஹ் இப்ப வந்து அப்பா இருக்கிறதுனால இங்கேயும் வந்துட்டோம் நம்ம. அப்பா இருக்கிறதுனால சரி அப்பா வச்சு நம்ம மாலை கழட்டலான்னு அப்புறம் ஃபோன் பண்ணோம். பிரசாதம்லாம் ரெடி பண்ணிட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணோம். அப்பாவும் சட்டுன்னு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பூஜை போட்டுட்டு அப்பா கையால தான் வந்து இந்த வருஷம் மாலை கழட்டணும். எங்களை பொறுத்த வரையும் அந்த போட்டோவும் மாலையை மட்டும்தான் நம்ம கழட்டி வைப்போம். போட்டோ வந்து கோயில்ல எடுத்துட்டு போய் வச்சிருவோம். அந்த போட்டோ ரூபம் தான் வந்து எங்களை விட்டு பிரியுமோ தவிர எப்பயுமே வந்து மானசீகமா அந்த ஐயப்பனை ந- நினைச்சிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம். ஆஹ் அந்த மாதிரி ஒரு லிங்க் தான் எப்பயுமே நம்ம அந்த போட்டோலாம் வச்சுக்க கூடாதுன்றதுனால நம்ம கோயில்ல எடுத்துட்டு போய் வச்சிருமோ தவிர எப்பயுமே அவரோட ஆசீர்வாதம் நம்ம கூட துணையா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தான் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.